वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा।
யாழ்ப்பாணத்தில் ஒரு குரு கிட்ட தீட்சை பெற்று ஞானத்தை தேடிய ஹில்டா சார்டன் என்கிற பெண்மணி முருகனை உபாசனை பண்ணிக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் அவளுக்கு விநாயகரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வர்ற போது உட்காந்து விநாயகர்கிட்ட ப்ரே பண்றா. இப்போ விநாயகர், சரி நீ ஒரு நோட் புக்கு பேனா எடுத்துக்கோ, நீ என்னெல்லாம் கேள்வி கேட்குறியோ நான் வந்து பதில் சொல்லிடுறேன் அப்படின்னாரு. அப்போ இவ கேட்குறா, உன் பிரதரு ரொம்ப அழகாக ஹேண்ட்ஸமாக இருக்காரு, நீ ஏன் இந்த மாதிரி யானை மூஞ்செல்லாம் வச்சுன்னு இருக்க அப்படின்னு கேட்குற. அதுக்கு விநாயகர் சொன்ன பதில் அது, இந்த உலகம் தோன்றி லெமூரியா சுமேரியா கண்டங்கள் எல்லாம் இருந்தபோது மக்களெல்லாம் ஜைகாண்டிங்கா இருந்தானுங்க. அப்படி ஒரு ஜைகாண்டிக்கா செமி எவல்யூஷன்ல இருந்த அனிமல் ஃபார்ம்லன்னு வச்சுக்கலாமே, பார்பரிக் அந்த மாதிரி அவங்கள அடக்கிறதுக்காக வந்த தெய்வ வடிவங்களும் அதே மாதிரி வந்துச்சு. ஒரு கஜமுகாசூரன் இருக்கான்னா அந்த கஜமுகாசூரனை ஒரு மனுஷன் போய் சண்டை போட்டு அடக்க முடியாதுல்ல, அதனால ஒரு கஜமுகத்தோட ஒரு சாமி வேண்டி இருக்கு. அப்படி ஒவ்வொரு அசுரனையும் அவனை மேன் ஹேண்டில் பண்றதுக்கு இல்லை அவனை அழிக்கிறதுக்காக வந்த தெய்வ வடிவங்களும் அந்த ஃபார்ம்ல வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்னுடைய ஒரிஜினல் ஃபார்ம் காட்டுறேன் பாருன்னு சொல்லி முருகர் மாதிரியே ரொம்ப அழகான ஒரு ஃபார்ம் காட்டுறாரு. காட்டிட்டு, நான் என்ன எங்கள் அம்மா இப்படி தான் உடம்புல இருக்கிற மஞ்சள் இருந்து உருவாக்கினா, உனக்கு அந்த கதை தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியாது. ஒரு நாள் இந்த அம்மா தியானத்தில் இருக்கா பார்வதி. அப்ப சிவபெருமான் வர்றாரு, நந்தி பகவான் கேட் கீப்பர் விட்டுறாரு அவரை. அவர் என்னதான் ஹஸ்பண்டா இருந்தாலும் நீ வந்து ஒரு ஹை லெவல் ஆஃப் மெடிடேஷன்ல இருக்கிற போது யாராவது அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டா உனக்கு ஒரு ஆட் ஃபீலிங் இருக்கும். ஏதோ தகரத்தை வச்சு நெஞ்சில் கீறின மாதிரி ஒரு இன்கம்ப்ளீட் ஃப்ரஸ்ட்ரேட்டட் போர்டு ஃபீலிங் வரும். அப்போது அந்த அம்மா மறுநாள் குளிச்சிட்டு இருக்கிற போது, இந்த நந்தி இருந்ததுனால தானே சிவனை உள்ள விட்டாரு, எனக்கு நான் சொல்றதை கேட்குற மாதிரி ஒரு கனத்தலைவன் இருந்தா எப்படி இருக்கும்னு சொல்லி குளிச்சுக்கிட்டே இருக்கா. குளிச்சிட்டு இருக்கிற போது பொழுது போகாம உடம்பு தேய்ச்சி வச்ச மஞ்சள்ல அப்படியே ஒரு பொம்மை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா. அனிச்சை செயல்னு சொல்லுவோம். கொஞ்ச நேரம் ஆனோன்னா அந்த பொம்மை உயிரோடு வந்து எதிரில் உட்காந்துக்குச்சு. அதான் பிள்ளையார். And he was a very handsome boy. இந்த அம்மா அவன் கையில அந்த ஆயுதத்தை கொடுத்து, இனிமே நீ தான் எனக்கு பாடி கார்டு, யார் வந்தாலும் உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ விநாயகர் காவல் அம்மாவுடைய தவத்துக்கு.
அப்போ சிவன் வர்றார் வழக்கம் போல. இவர் நீ உள்ளே போகக்கூடாதுன்றார். நீ யாரான்றார். அந்த அம்மாவுடைய மகன் அப்படின்னு. சிவனுக்கு சிரிப்பாகுது. சரி நந்தியை போய் இவனை புத்தி சொல்லி என்னை விட சொல்ற. நந்தி சொன்னா ஓங்கி ஒரு அடி அடிக்கிறாரு. நந்தி மூஞ்சி வீங்கி போய் ஓரமாக போயிடுறாரு. இப்படியே வந்து அவருடைய பவர், ஏன்னா அம்மாவுடைய பவர் தான் பிள்ளைகிட்டே இருக்கு. அண்ட் ஸ்லோலி ஒரு பக்கம் இருந்து சிவன் சண்டை போட்டுன்னு இருக்கார் ஃப்ரண்ட்ல இருந்து, பேக் சைட்லேருந்து சக்கராயுதத்தில் விஷ்ணு அந்த குட்டி பையனுடைய கழுத்தை அத்துறாரு. ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கான். ஸோ கழுத்தை அருந்து போன உடம்பும் கழுத்தும் தனித்தனியாக இருக்கு. இது தெரிஞ்ச உடனே பார்வதிக்கு கோபம் வந்துடுது. தன்னுடைய உடம்புல இருந்து எல்லா சக்திகளையும் வெளியே கற்பறான். ஒரு பக்கம் சிவனுடைய சைன்யங்களுக்கும் இன்க்ளூடிங் மகாவிஷ்ணு, இன்னொரு பக்கம் சக்தி சைன்யத்துக்கும் பயங்கரமான யுத்தம் நடக்குது. அந்த அம்மாவுடைய கோபத்துக்கு முன்னால் இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அப்போ இவங்கெல்லாம் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஐநா உடன்படிக்கைக்கு போயிடலான்றாங்க, காம்ப்ரமைஸ் ஃபார்முலா. அந்த அம்மா பேச்செல்லாம் அப்புறம், முதல்ல என் பையனை உயிரோட காட்டு எங்கிட்டன்றா. அப்போ சிவன் சொல்றார், வடகிழக்கு தேசம் நோக்கி போங்கப்பா, அங்கே எந்த தலை இருக்கோ அதை தூக்கின்னு வாங்கன்னு. அவங்களுக்கு கிடைச்சது யானை தலை. அதை கொண்டாந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. அப்போ யானை முகத்தோடையும் மனுஷ உடலோடும் அந்த பையன் எந்திரிச்சு உட்கார்றான். பார்வதி சொல்றா, என் புள்ளைய கேட்டா யானை மூஞ்சி கொண்டாந்து கொடுத்தீங்களேன்னு. அப்போ எல்லா தேவர்களும் சொல்றாங்க, இது தெய்வ நாடகம், கஜமுகாசுரன் ஒரு அசுரனால இந்த உலகத்துக்கு ரொம்ப அனர்த்தம் நடந்துருக்கு, அதுக்காக இந்த மாதிரி ஒரு படைப்பு தேவைப்படுது, அதனால இதெல்லாம் கடவுளுடைய லீலையில நடக்குது அப்படின்னு அந்த குழந்தைய யானை முகத்தோட ஒரு சிம்மாசனத்தில் உட்கார வச்சு சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரும் எங்க பவரெல்லாம் இந்த குழந்தைக்கு கொடுக்குறோம்னாங்க. அதுக்கப்புறம் 33 கோடி தேவர்களும் இந்திரன், சந்திரன், வாயெல்லாம் எங்க பவர்லாம் இவர் கொடுக்குறோம்னாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து இவர் தான் ஒரு பூரணத்துவம் பெற்ற கடவுள், முழு கடவுள், முதற் கடவுள், முழு முதல் கடவுள். நாங்கள்லாம் என்ன செய்யறதா இருந்தாலும் இனிமே இவருக்கு முதல்ல பூஜை செய்யறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்படிதான் விநாயகர் உருவானார். ஸோ விநாயகர் சொல்றார் இல்டாச்சார்னு, நான் எவ்வளோ அழகான பையன் தான் தெரியுமா, இந்த மாரி எல்லாரும் சேர்ந்து என்னை பண்ணிட்டாங்க, but they all gave me boons and they all identify themselves in me. ஒவ்வொரு கடவுளும் என்னை பார்க்குற போது நம்ம தான் அதில் இருக்கோம்னு நினச்சிக்கிறாங்க. அதனால தான் ஒரு சரஸ்வதிக்கு பூஜை பண்ணோம், சிவனுக்கு பூஜை பண்ணவங்க கூட வந்து பிள்ளையாருக்கு முதல்ல பூஜை பண்ணி ஆகணும்.
அதே பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுறதுக்கு எந்த கடவுளையும் கூப்பிட தேவையில்லை, அவரையே டைரெக்டாக பண்ணிடலாம். அந்த அளவுக்கு அவருக்கு பவர் கொடுத்து உட்கார வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஹில்டா சார்ட்டனுக்கு அவர் டிக்டேஷன் கொடுத்ததுல இருக்குது.
वक्रतुण्डमहाकाय सूर्यकोटि समप्रभ। निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा।